Friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு வந்தாச்சுங்க. வந்து ஒரு ரெண்டு நாளில் தாங்க வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தாங்க இன்வைட் வந்திருந்தது. என்னோடய மாமாவோட பேத்திக்கு பர்த்டே. ஸோ அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ரெடியாகி கிளம்பியாச்சுங்க. மெட்ரோவில் தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. சரி, வண்டி நிப்பாட்டத்துக்கு அங்கே ப்ராப்ளம் ஆகுமோ அப்படின்னு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகல. நாங்கள் டைரெக்டாக மெட்ரோவில் வந்துட்டோங்க. மெட்ரோவில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாவோட வீட்டுக்கு நான் போயிட்டேன். ஏன்னா அங்கேருந்து பக்கம்தான். ஸோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பியாச்சு. வந்து பார்த்தா பார்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்ததுங்க. எல்லாம் டிஜே போட்டிருந்தாங்க. பசங்களுக்கு விளாடுற மாதிரி அந்த மிக்கி மவுஸ் இது போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் வந்த உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. என் நாத்தனார் ஃபேமிலியுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே விளாண்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பர்த்டே கேர்ளுக்கு தாங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக பர்த்டே கேர்ளுமே அவங்க அம்மா அப்பா அவங்க பாட்டி தாத்தா எல்லாருமே வந்தாச்சுங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான என்ட்ரி தாங்க. அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்கிற மாதிரி, கீழே அந்த புகை புகையாக வருமே அந்த மாதிரி. அப்புறம் பாப்பாவை வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் உட்கார வச்சு டிஜேல அந்த பாப்பாவுக்கு ஏற்ற பாட்டு போட்டாங்க. சூப்பராக பாப்பாவை அங்கேருந்து ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா அங்கே நி நிப்பாட்டிட்டாங்க. பாப்பா அம்மா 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 அப்படி இப்படின்னு க்யூட்டாக ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. டால் மாதிரி இருந்தா பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கோடு தான். எல்லாருமே க்ரீம் கலர் ட்ரெஸ் கோடு தான் எல்லாருக்குமே. ஸோ சூப்பராக இருந்தது. எல்லாரோட ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருந்ததுங்க. பாப்பாவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மனுஸ்ரீ. பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே கேக் எடுக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேக் கட்டிங்க்கு தான். கேக் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர் கேக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கவே. அப்புறம் எல்லாமே கேக் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸ்டேஜில் அத்தை மாமா பெரிய சி சின்ன பாட்டி பெரிய பாட்டி சின்ன தாத்தா பெரிய தாத்தான்னு எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேருந்து அந்த மறுபடியும் அந்த பட்டாசுங்க சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. இந்த மாதிரி பலூன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களாம் வந்து பாப்பாவுக்கு கிஃப்ட் கொடுக்குறது, கேக் ஊட்டி விடுறது மாதிரி இருந்தாங்க. நாங்கள் சரி ரொம்ப கூட்டமாக இருக்குது, நம்ம அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சைடு நாங்கள் வந்து சைடில் வந்துட்டோம். என் தங்கச்சி ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்தாங்க. அவங்களுமே லேட் ஆகிட்டாங்க. அங்கேருந்து வரத்துக்கே அவங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஸோ அவங்களுக்கும் லேட் ஆகிடுச்சி. அப்புறம் வந்த உடனே அப்படியே ஒரு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பாடெல்லாம் டின்னர் டைம் ஆயிடுச்சா, எல்லாருமே லைனில் நிற்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லைனாக இருந்ததுங்க. அப்புறம் நாங்களும் லைனில் நின்று அப்புறம் சாப்பாடெல்லாம் போட்டு வந்தோங்க. வெஜ்ஜுமே இருந்ததுங்க, நான்வெஜ்ஜும் இருந்தது. நாங்கள் எல்லாருமே நான்வெஜ் லவர்ஸ்ங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே நான்வெஜ் போட்டு எல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் குழம்பு எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் என் பையன் வந்து சரி டான்ஸ் ஆடணுமே அப்படின்னு சொல்லி சின்ன பையனும் அப்புறம் என்னோடய தங்கச்சி பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆட வந்துட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்தாலே போதுங்க, டான்ஸ் இவங்களுக்கு நிற்கவே நிற்காதுங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என் நான் என் தங்கச்சி பசங்க, என்னோடய பையன், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு குத்தாட்டம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்த்டேனாலே ஏதாவது ஒன்றுனா இந்த மாதிரி டிஜே இருந்தால் தாங்க அவங்களுக்கு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா என் குட்டி பையன் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தான். அவன் வந்ததுலேருந்தே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருக்காங்க, நிற்கவே மாட்டேங்கிறான். ஏன்னா பாட்டு போட்டாலே போதுங்க, அவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருப்பான். அப்புறம் எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் உட்காந்து பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளும் போகலாம், போய் பாப்பாவுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்தாச்சுங்க. சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிஃப்ட்டு பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு வந்துட்டேன். என்னோடய நாத்தனார் பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்தேன். நாத்தனார் பொண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா, அத்தை வாங்க டான்ஸ் ஆடலாம் ஆடலான்னு. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷையாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி நம்மளும் டான்ஸ் ஆடிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டி அங்கே ஆடிட்டுருக்காங்கல்ல, அவங்க தாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. வாங்க போகலாம் போகலாம் டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆட ஆரம்பித்தாச்சுங்க. டிஜேக்காரன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் பாட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்புறம் எங்கள் சைட்லேயும் எல்லா பொண்ணுங்கள் எல்லாமே சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஸ்டாப்பாக ஆடிக்கிட்டே இருக்கோங்க, நிற்கவே இல்லை நாங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன செலிப்ரேஷன் இந்த மாதிரி டயத்தில் தாங்க நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியும். எப்பயும் வீட்லேயே இருக்கோம், இந்த மாதிரி வெளியே வந்தால் தாங்க இந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாட்டம் அப்படின்னு. நடு நடுவில் என் சின்ன பையன் வேறு வந்து ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அவனும் ஆடி ஆடிட்டு அவனும் டயர்ட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி டிஜே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணுறதாயிடுச்சு. சரி என்னோடய அத்தையை கூப்பிட்டுக்கலாமே, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு இவங்க இவங்களையும் கூப்பிட்டு அவங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடிடலாமே. பர்த்டே பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கையில் வச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி ஃபேமிலியாக இந்த மாதிரி ஒன்று கூடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ஏதாச்சும் அப்படின்னா தாங்க இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. அது தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறமே இந்த மாதிரி மீட்டப் ஆகும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஜாலியாக இருந்தது. அப்பப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்தால் இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இதுக்கு அடுத்ததும் இன்னொரு ஃபங்க்ஷனும் வருங்க. அந்த வீடியோவுமே கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதுவும் மறக்காமல் பாருங்கள்.
ஆடி ஆடி ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். அப்பயும் என்னை விடலை. அப்பயும் சரி நம்மலாம் ஆடிடலாமே, ஏன்னா டிஜே வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுவே டைம் ஓவராக போயிடுச்சு. ஸோ அவங்களும் டிஜேக்காரனும் லாஸ்ட் சாங்கு லாஸ்ட்டு சாங்குன்னே சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்பயும் நாங்கள் விடலை. போடுங்க, நீங்கள் பாட்டை போடுங்க, நாங்கள் ஆடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்பப்போ போய் டிஜேக்காரருக்கு எந்த பாட்டு போடுங்க அந்த பாட்டு போடுங்கன்னு சொல்லி ஆடி என்ஜாய் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, நாங்களும் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.